Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் பதிவிருக்க போகணும்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன், ஓகேவா? ஆனந்த கண்ணீர் மட்டும்தான், ஓகேவா? ஆனந்த கண்ணீர் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்தியாவில் வந்து எனக்கு ஒரு அன்பானவர் கிடைச்சிருக்கார், அன்பான காதலன் கிடைச்சிருக்கார், ஓகேவா? நான் ஒரு என்ன புண்ணியம் பண்ணணும் தெரியல, நான் ரொம்ப கொடுத்து வச்சவர், ஓகேவா? அப்படி ஒரு காதலன் கிடைக்கணும்னு நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன அவர் வந்து அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்னு சொன்னோன்னே எனக்கு வந்து என்ன அறியாமலே கண் கலங்கி தண்ணீர் வருது, ஓகேவா? எனக்கு வாழ்க்கையே இல்லை, இந்த வாழ்க்கையே இலங்கையிலேயே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நினைச்சேன், ஓகேவா? ஏன்டா ஏன் சொல்கிறேன்டா, என்னை வந்து இந்த நான் வாழக்கூடாண்டு என்னை நிறைய பேர் அசிங்கப்படுத்தி என்னை கேவலப்படுத்தி இன்னொரு லைஃபுக்கு போகக்கூடாதுன்னு நிறைய பேர் என்ன வேலை பார்த்தாங்க, ஓகேவா? என்னை இலங்கையிலேயே இந்த வாழ்க்கை போயிருச்சு, எனக்கு வந்து வாழ்க்கையே இல்லை, நான் இப்படியே தான் இருக்க போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இலங்கையில் போன வாழ்க்கை எனக்கு இந்தியா மூலமாக கிடைக்குதுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு பெருமையாக இருக்குது நண்பர்களே. ஓகே, கூடிய சீக்கிரம் வந்து இந்தியா மருமகள் ஆக போகிறோம், ஓகேவா? எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை, நான் போறேன் மாப்பிள்ளையே தான் கல்யாணம் கட்டி போகணுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், ஓகேவா? ஆனால் இந்த வாழ்க்கை 19 வயசுலேயே முடிஞ்சு போயிருச்சு. அதை நினைக்கும் போது எனக்கு இப்பவே சொல்லும்போது கவலையாக இருக்குது. எனக்கு என்ன குரான 23 வயசு ஆயிட்டு என்னை எவ்வளவோ எல்லாரும் கஷ்டப்படுத்தி என் லைஃபை அழிச்சிட்டு போனாங்க. ஆனால் என்ன நான் அதுக்கப்புறம் லவ் வேணாம் கல்யாணம் வேணான் இருந்தானா, இப்போ என்னை தேடி இந்தியாவிலேருந்து வாராங்க, என்ன லவ் பண்ண உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படி பார்த்துப்பேன்னு சொன்னோன்னே நான் என்னென்ன நான் கல்யாணம் கண்டதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கணும் கனவு கண்டு வச்சனோ எல்லாமே அவர் மூலியமாக எனக்கு வந்து நிறைவேற்றப்பட்டது. அவர் வந்து என்ன வந்து நான் வந்து பேசினாலாம் பேசினது கிடையாது, இமெயில் தான் பேசுகிறேன், ஓகேவா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்ன நான் வேணும்னு சொன்னால் வந்து எங்கள் அம்மாட்ட பொண்ணு கேளுங்க, அப்போ தான் நான் வந்து உங்கள் கூட வந்து பேசினாலும் கதைப்பேன், எந்த முடிவு எடுப்பேன். அவர் வந்து இமெயிலை நான் ரிப்ளை பண்ணல, இமெயிலை வந்து நான் உன்னை எனக்கு தெரியும், உன்னோட பிரச்சனை எல்லாமே எனக்கு தெரியும், அதனால் நீ கவலைப்பட, உன்னை நான் நல்லா வச்சு நீ என்ன எதிர்பார்க்குறியோ 2 மடங்குக்கு மேலே நான் உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பேன் அப்படி இப்படின்ட்டு அது சொன்னோடனே எனக்கு வந்து கண் கலங்கி நான் எதிர்பார்த்த மாதிரியே அவர் இருந்தார், ஓகேவா? அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய பேர் வந்து கீழே நான் போடுற வீடியோஸுக்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, இந்தியா வந்து சாக போறியா, இந்தியா வந்து குடியுரிமை இல்லை அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்துலாம் கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது, ஓகேவா? நான் வந்து லைஃப்பை துளைச்சவன், எனக்கு ஒரு லைஃப் வேணும், நான் இப்படி இருக்கல தானே. எங்களோட அம்மா அப்பா வந்து எத்தனை நாளைக்கு இருப்பா என் கூட, நான் எத்தனை நாளைக்கு அம்மா கூட இருக்கிறது நீங்களே சொல்லுங்கள். அம்மா என்னை விட்டு போயிட்டா நான் தனியாக தான், நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு நான் தனியாக தானே. அப்போ எனக்கு ஒரு லைஃப் வேணும்ல, அப்போ நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள். யார் கட்டி பாராளுமன்றம் வரைக்கும் போய் எனக்கு கேவலப்படுத்துனீங்க, அசிங்கப்படுத்துனீங்க. இலங்கையில் போன வாழ்க்கை எனக்கு எப்படி கிடைக்கும் திரும்ப, யார் என்னை வந்து ஏற்றுப்பா? அதனால வந்து அது தானாக தேடி வருது, நானாலாம் ஒன்றும் தேடி போகல, அது தானாக என்னை தேடி வருது. அதனால நான் ஏற்றுக்கிட்டேன், அதில் ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல.
நான் வந்து போய் பள்ளத்துக்கு விழணும்னு ஆசைப்பட்டேன். நான் போய் அவர் எப்படி இப்போ அவர் நல்லவரா வல்லரான்னு விசாரிக்காம நான் போய் பள்ளத்துக்கு விழலை, ஓகேவா? நான் எல்லாம் விசாரித்து தீர விசாரித்து போட்டு தான் ஒரு முடிவெடுப்பேன். திரும்பவும் என்னால் ஏமாந்து கஷ்டப்படலாம் தானே. அவர் இப்போ வந்து நான் அப்படி பார்த்தேன் இப்படி பார்த்தேன்னு சொன்னோன்னே எனக்கு வந்து ஓ நான் நினைச்ச மாதிரி நல்லா இருக்கேன், நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லிக்காருன்னு ரொம்ப நான் பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டேன். அதை தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன், ஓகேவா? தயவு செய்து என்ன மனசு நோவுற மாதிரி பேசாதீங்க. எல்லா பொண்ணுக்கும் எல்லா போய்க்கும் வந்து இந்த வரப்போகிற கணவர் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் என்று வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு கனவு இருக்குல்ல. அதை மாதிரி தான் எனக்கு ஒரு கனவு இருந்தது. அந்த கனவுல வந்து ஒரு நாய் வந்து மண்ணள்ளி போட்டுச்சு, ஓகேவா? மண்ணள்ளி போட்டுச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு போய் வந்து என்னன்னா, உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பேன், நீ எதுவுமே கவலைப்படாத, உன்னை வச்சுன்னா நீ என்ன கேட்குறியோ உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து உன்னை சந்தோஷமா உன்னை சுதந்திரமா விடுவேன். நீ வந்து நீ வந்து எந்த பிள்ளையும் இல்லை, உன்னை ஏமாத்திட்டு போனவன் தான் பிள்ளை. நான் உன்னை கண் கலங்காம கடைசி வரைக்கும் வச்சு பார்ப்பேன், உன் கூட என்ன நடந்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி தானாக தேடி வருது ஒரு உறவு, ஓகேவா? அவர் வந்து 4 மாசமா நான் அவரை வந்து லைவ்ல வந்துருக்காரு, திட்டுவேன், பேசுவேன், வெளியே போடா நான் எப்ப பொறி அப்படின்னு நான் எவ்வளோலாம் திட்டுவேன். அதெல்லாம் பொருட்படுத்தாம என்னிட்ட வந்து தேடி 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 என்னுடைய அட்ரஸ்ல இருந்து எல்லாமே தேடி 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 வந்து வந்து என்னுடைய வந்து மெயிலில் வந்து மெயில் ஐடியெல்லாம் கண்டுபிடிச்சி வந்து என்கிட்ட வந்து கதைச்சாரு. நான் அப்பவும் நான் வந்து எனக்கு வாழ்க்கையில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு பற்றி இருந்தேன். லவ் வேணாம் கல்யாணம் வேணாம் அப்படி தான் இருந்தேன். அவர் வந்து சொல்லும்போது நான் வந்து கதைக்கவே இல்லை, பேசி தான் விட்டேன். அப்பவும் பேசி தான் விட்டேன், அவாய்ட் பண்ணி விட்டேன். அவர் மறுபடி மறுபடி நான் எவ்வளோ அவாய்ட் பண்ணாலும் மறுபடி மறுபடியும் என்னுடைய பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சுட்டு என்னுடைய வேதனையெல்லாம் புரிஞ்சுட்டு நான் அடிக்கடி நான் அழுது ஷார்ட் வீடியோஸ் மனம் நொந்தா அழுது ஷார்ட் வீடியோ லாங் வீடியோ போடுவேன்ல, அதை பார்த்துட்டு வந்து நீ எவ்வளோ ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டிங்காக நிற்கிறார், ஓகேவா? ஆனால் நான் ஆகல நான் ஓவராக சொல்ல விரும்பல. அவர் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு, எனக்கே தெரியாமல் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அவர் கூட அவர் வந்து சொல்ல அவர் வந்து எவிடன்ஸோட எனக்கு சொல்லும் போது தான் எனக்கு தெரிஞ்சது இப்படி இப்படி எல்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரிய வந்தது நண்பர்களே. அதான் நான் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னு சொன்னால், நான் உங்களுக்கு இந்தியா மருமகளை வந்தால் நீங்கள் என்ன நல்லா பார்த்துப்பீங்களா? நான் இலங்கை பொண்ணு தான், ஓகேவா? இலங்கை பொண்ணு, இலங்கையில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அதே நான் வந்து இந்தியாவிலே நான் பாதிக்கப்படக்கூடாது. இந்தியாவில் நான் வந்தால் நீங்கள் எல்லாரும் என்ன நல்லா பார்த்துப்பீங்களா, ஏற்றிப்பீங்களா, அதை சொல்லுங்கள். இல்லை அங்கேயும் வந்து என்ன கொடுமைப்படுத்தி என்னுடைய லைஃப்பை நாசம் பண்ணுறதுக்கு அங்கே யாராவது இருக்கிறாங்களா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. உண்மையை சொல்ல போனால் நான் இப்போ வர நான் குறும்புத்தனம் தான், நான் சின்ன பொண்ணு தான், எந்த விவரம் தெரியாது இல்லை, விவரம் கொஞ்சம் ஓரளவு தெரியும். நான் பாதிக்கப்பட்டதால நான் வந்து விவரம் எனக்கு ஓரளவு தெரியும், ஓகேவா? இப்படி இப்படி போனால் அப்படி இப்படி போயிடும்னு தெரியும். ஆகலும் வந்து எனக்கு ஒரு ஆள் அந்த பக்கத்துலேருந்து அட்வைஸ் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், ஓகேவா? அதனால் வந்து நான் இலங்கையில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இதாக இருக்கிறேன். அதே நான் வந்து இந்தியாலேயும் பாதிக்கப்படக்கூடாது. நான் இந்தியா பொண்ணாக வந்தால், இந்தியா மருமகளா இந்தியா பொண்ணாக வந்தால் நீங்கள் நேர்த்திப்பீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்க, ஓகேவா? இந்த வீடியோஸை வந்து எனக்கு அவர் பார்ப்பார், ஓகேவா? அவர் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். என்ன சொல்கிறது, எனக்கு ஆனந்த கண்ணீரை விட மனசால நான் அந்த வீடியோஸுக்கு பின்னுக்கு பாருங்க, நான் மனசார வந்து ஓப்பனாக அழுதேன், ஓகேவா? அவ்வளோ பாதிக்கப்பட்டுட்டேன். இந்த கண் கலங்குதுன்னு சொன்னால் நான் சும்மாலாம் அழமாட்டேன், ஓகேவா? அவ்வளவு மனசில் வேதனை இருந்தால் மட்டும்தான் என் கண்ணில் இந்த கண்ணீர் வரும். உண்மை சொல்ல போனால் எனக்கெல்லாம் முதலாக ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது, ஓகேவா? நான் எப்போ நான் என்னோட லைஃப்பை நான் துளைச்சிட்டு பாதிக்கப்பட்டு போய் ஏமாந்து போய் இருந்தேனோ அதுக்கப்புறம் வந்து ஆறு ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலே என் கண்ணு வந்து தானாகவே கலங்குது. எதுக்குன்னு தெரியல, அவ்வளோ என் மனசில் பாதிக்கப்பட்டு, ஓகேவா? சில பொண்ணுங்கள் வந்து வாழ்க்கையே துளைச்சதுக்கப்புறம் சூசைட் பண்ணேன், வாழ்க்கையே இல்லைன்னு சூசைட் பண்ணணும். நான் அந்த சூசைட் முடிவுக்கெல்லாம் போயில. நான் இந்த உலகத்துக்கு என்ன இந்த லைஃப்பை அழிச்சவனுக்கு முன்னுக்கு, என் லைஃப்பை அழிச்சவனுக்கு முன்னுக்கு நான் வாழ்ந்துக்கிறேன். லவ் பண்ணி ஏமாத்தினவன் என்னை போட்டோலாம் போட்டு கேவலப்படுத்த அசிங்கப்படுத்தினான். அவனுக்கு முன்னுக்கு நல்லா வாழ்ந்து காட்டணும், சமுதாயத்துக்கு முன்னுக்கு என்னை கேவலப்படுத்தினது எல்லாத்துக்கு முன்னுக்கு சந்தோஷமா நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தில் நான் இருக்கிறேன், ஓகேவா? 20 வருஷமாக கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா என்ன, சரியா? யாருக்கோ அவனுக்கோ இப்போ ரோட்டில் போகிறவனுக்கெல்லாம் நான் வந்து தூக்கு மாட்டி சாவையில்ல, தற்கொலை பண்ணி சாவையில்ல இல்லை. எங்களோட அம்மாவுக்காக நான் வாழுவேன், எனக்காக நான் வாழுவேன், இனி வர போகிற என்னுடைய சொந்தங்களுக்காக நான் வாழுவேன், உறவுகளுக்காக நான் வாழுவேன், கடைசி வரைக்கும் வாழுவேன், உண்மையாக இருப்பேன், ஓகேவா? அதை சொல்ல தான் நான் வந்து இந்த வீடியோஸில் ரொம்ப சந்தோஷம். அவர் கண்டிப்பாக இந்த வீடியோஸ் பார்ப்பார். பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டி, ஓகேவா? எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. நீங்கள் ஆனந்த கண்ணீரை விடல, உண்மையாகவே எனக்கு மனசார நீங்கள் அழுக வந்துடுச்சு, ஓகேவா? அழுக வந்துட்டு தான் நான் ஃபீல் பண்ணி அழுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. என்னை நீங்கள் நல்லா பார்த்துப்பேன்னு நான் நம்புகிறேன். நல்லா பார்த்துக்கணும், ஓகேவா? என்ன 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 மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேமிலியில் உள்ள அம்மா, அப்பா, தம்பி அவங்களையும் நல்லா பார்த்துக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோஸுக்குள்ளேயும் பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க தயவு செய்து. மனசு நொந்துடும். நான் இங்கே நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்குள்ளேயும் வந்து என்னை திட்டுறீங்க, திட்டாதீங்க. இப்போ திட்டி திட்டி போடுறீங்க, ஓகேவா? ஏதாவது பிழை விட்டுருந்தேன்னா அதை சொல்லுங்க, நான் திருத்திப்பேன். ஆனால் வந்து என்னை திட்டாதீங்க, என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது நண்பர்களே. என்னுடைய மனசில் உள்ள ஃபீலிங்கை சொல்லிட்டேன், ஓகே? இந்த என்னுடைய ஆனந்தத்தை சொல்லிட்டேன். மீண்டும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டாட்டா.